ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக பெண்கள் மூக்கில் ஏன் மூக்குத்தி குத்துறாங்க தெரியுமா? இந்த ஜெனரேஷனில் வந்து ரொம்ப குறைஞ்சிட்டு தான் வருது. இதுக்கு முன்னாடி இருக்க ஜெனரேஷன் வரைக்கும் அழகாக குத்திட்டே இருந்திருக்காங்க. ஏன்னா நம்ம மூக்கில் வந்து பல பல துவாரங்கள்லாம் இருக்குதான். அந்த துவாரத்துக்கும் பெருங்குடலுக்கும் சிறுகுடலுக்கும் ஒரு தொடர்பு இருக்குதான். அதனால் நம்ம மூக்குத்திலும் குத்துனோம்னா உடம்புல உள்ள பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதே சமயம் வந்து உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் தீரும், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், வாயு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிற ஒரு அர்த்தம். சரி, ஏன் இந்த காலத்தில் வந்து ஹாஸ்பிட்டலில் நிறைய மூக்குத்தி குத்துற பெண்களும் வரத்தானே செய்கிறாங்க அப்படின்னு கேட்கலாம். அந்த காலத்தில் ஆணும் பெண்ணும் சரிக்குசமாக வேலையும் பார்ப்பாங்க, ஊட்டச்சத்தான சாப்பாடு சாப்பிடுவாங்க. அதனால அவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கு அர்த்தங்கள் இருக்கும், அதெல்லாம் யோசித்து ஒழுங்காக பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த காலத்தில் சாப்பாடும் சரியில்லை, அதுக்கான வேலைகளும் சரியில்லை, அதுக்கான ஸ்ட்ரெஸ்ஸும் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால தான் இந்த காலத்தில் வந்து நம்ம முக்கால்வாசி ஹாஸ்பிட்டல் தான் இருக்கிறோம். அந்த காலத்தில் கொள்ளு தாத்தா கொள்ளுப்பாட்டி வரைக்கும் தெம்பாக இருந்திருக்காங்க. இந்த காலத்தில் நாற்பது அறுபது வயசுலேயே வந்து பீஸ் பண்ண பல்ப் வந்து ஆகிட்டு இருக்கிறோம். இதுதான் வந்து அர்த்தம். சரி, இதுதான் மூக்குத்தி குத்துறன்னு அர்த்தம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.